Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, மில்க் இன்க்ரீஸ் பண்ணுறது, அதாவது பால் சுரப்பு என்னென்ன சாப்பிட்டு எந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோ தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றே ஒன்று மட்டும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் நான், என்னை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நம்பி தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணிங்க. டெலிவரி ஜேர்னியாக இருக்கட்டும், அப்புறம் நார்மல் டெலிவரிக்கு நான் என்னென்ன பண்ணேன், என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாமே, நார்மல் டெலிவரிக்கு அப்புறம் என்ன மாதிரி கஷாயம் எல்லாமே, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன எந்த மாதிரி வீடியோ வேணுமோ மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி, அதாவது வாட்டர். வாட்டர் வந்து நீங்கள் எவ்வளோ அளவு குடிக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு மில்க் இன்க்ரீஸ் ஆகுங்க. ரெண்டாவது ஒன்று வந்து பால். பால் வந்து மூணு நேரமே குடிப்பேன். ஒவ்வொரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. பால் வந்து நீங்கள் குடித்தாவே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு மில்க் இன்க்ரீஸ். அதை நாங்கள் சுண்ட காய்ச்சி காலைல, நைட்டு, மதியம், நைட்டு இல்லை ஈவினிங் இல்லை நைட்டு இந்த மாதிரி சாப்பிடுவேன் பால். நான் எப்போவுமே ப்ரெக்னென்சி டைமுமே நான் அந்த மாதிரி பால் குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும் மில்க்கு. நான் அப்போ நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், அந்த பால் மில்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. இந்த இது சாப்பிட்டா இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத நான் சொல்கிறேன். லேகியம் லேகியம் அது வந்து எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மம்மா எங்கள் அம்மா இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. பெரியவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போது நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுக்கப்புறம், ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து காலையும் நைட், காலைல evening two times two times சாப்பிடுங்க போதும். நானும் டூ டைம்ஸ் சாப்பிடுவேன். ஈவினிங் ஒரு ஃபோர் டு ஃபைவ் அந்த மாதிரி சாப்பிடுவேன். காலைல ஒரு செவன் ஓ கிளாக் அப்படின்னா பேபி பிறந்தப்போ வந்து அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது, வயிற்றில் இருக்கிற எல்லா கழிவுமே வெளியேற்றும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதையுமே நான் யூஸ் பண்ணேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அதே மாதிரி வயிறு அந்த ஃபிஃப்த் மந்த் வந்து ப்ரெக்னென்சியாக இருக்க மாதிரி இருக்கும், அதுவுமே அது வந்து ரிலீஸ் பண்ணிச்சு. டேஸ்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ரிசல்ட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. தம்பி அழுதுகிட்டே இருந்தான், வீடியோவும் சரியாக எடுக்க முடியாது, கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போயுமே டிவி பார்த்துட்ருக்காங்க, அதனால சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஃபோர் மந்த் ஆனாலுமே என் பக்கத்துலேயே தான் இருப்பியான். நான் சாப்பிட்டேன், ஆனால் பாதி வந்து வீடியோ, ஏன்னா ஃபஸ்ட்டு ஓன் வாய்ஸ் அதுன்றனால என்னால் பேச முடியல. அதனால் இன்னும் மைக்லாம் வாங்க வேணாம் அப்படின்ட்டு இன்ன வரையும் எதுவுமே வாங்கலை. ஸ்டாண்ட் மட்டும்தான் வாங்கியிருக்கேன்.
மட்டன் அப்படிங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி என் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்குமே ஒன் இயர்ஸ் ஆச்சு பேபி பிறந்து. அவங்ககிட்டயுமே கேட்டேன். அவங்க வந்து இந்த ரத்த பொரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சாப்பிட்டா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் சுவரொட்டி அப்படின்றது நான் வந்து நான் சாப்பிட்டேன். சுவரொட்டின்றது அது அப்போ தான் மட்டனே சாப்பிட்டேன். அதுவும் ரத்தம் இன்க்ரீஸ் ஆகணும் அதுக்காண்டி நான் சாப்பிட்டேன். நல்லாவே இன்க்ரீஸ் தெரிஞ்சிச்சு. அதாவது பிளட் இன்க்ரீஸை சொல்கிறேன் நான். முட்டை முட்டையுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் இதில் எடுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து பாதாம் பாதாம் வந்து நீங்கள் நல்லாவே எடுத்துக்கலாம். நல்லாவே ரிசல்ட் உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம். நானும் பாதாம் வந்து நைட்டு அதாவது ஒரு பத்து ஊற வச்சுப்பேன். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து அரைச்சி குடிச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டாலும் சரி, நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் எடுத்துக்கோங்க. எயிட் ஒன் வந்து அதை வந்து நாட்டு மாட்டுலேருந்து அந்த ஆடையை எடுத்து வச்சு அந்த கடைஞ்சி அந்த மாதிரி எடுத்து நம்ம பண்ணணும். அந்த ப்ராசஸில் நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் உங்களுக்கே. நானும் ட்ரை பண்ணேன். அதாவது எங்கள் வீட்டில் அந்த நாட்டு மாடு இருக்குது, எங்கள் தாத்தா வீட்டில் இருக்குது. அதனால நான் அந்த அங் அங்கே தான் இருக்கேன். அதனாலவே எனக்காண்டி அந்த நெய் வந்து பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, தோசை இந்த மாதிரி உங்களால் எதில் முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். வந்து சுறா மீன் எடுத்துக்கோங்க, நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். நானும் மீன் சாப்பிடுவேன், பொரிச்சு தான் சாப்பிடுவேன், குழம்பு வச்சு சாப்பிட்டேன், நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்புறம் வந்து நெத்திலி, பால் நெத்திலின்னு சொல்லுவாங்க. பால் நெத்திலி வந்து நீங்கள் குழம்பு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சாலும் சரி, இல்லை எப்படி உங்களுக்கு வந்து கருவாடு கிடச்சாலும் சரி, எப் கீரை கீரை வகை வந்து நீங்கள் நல்லாவே எடுத்துக்கோங்க. எல்லா கீரையுமே எடுத்துக்கலாம், எதையுமே வேணாம்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே எடுத்துக்கலாம். கிழங்கு வகைகள் வந்து எடுத்துக்கோங்க. கிழங்கு வகைனா ஒரு ரெண்டு கிழங்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து ரெண்டு கிழங்கு சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது ரெண்டுமே நல்லா ஹெல்ப் பண்ணும் மில்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. அதுவே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு, அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ ரெண்டுமே எப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு, அதாவது உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு இருந்தாவே நல்ல ஒரு ரிசல்ட்டும் தெரியும். நானும் ஒரு வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸ் எடுத்துக்குவேன். அப்புறம் வந்து நிலக்கடலை எடுத்துக்கோங்க. நிலக்கடலையும் அது வந்து வேக வச்சு சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேக வச்சு சாப்பிடணும். அப்புறம் வந்து நெய் நெய் வந்து சாப்பாட்டில், தோசை இந்த மாதிரி உங்களால் எதில் சேர்த்துக்க முடியுமோ அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கும் சரி, மில்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமே சரி. அப்புறம் பழ வகைகளும் எடுத்துக்கோங்க, பழ வகைகளும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நான் ட்ரை பண்ணி தான் உங்களுக்காண்டி நான் ஷேர் பண்ணுறேன். எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காதுமே நல்லா ஒரு பொசிஷனில் வச்சு பண்ணோம்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க எனக்கு. அதே மாதிரியே நீங்கள் பொசிஷன் அப்புறம் இந்த ஃபுட் எல்லாமே எடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். என்னோடய நம்பிக்கை இருக்குது நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. இதெல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. மில்க்கும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் உங்களால் பார்க்கவும் முடியும். இந்த மாதிரி வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்.